இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு வெங்காயம் வச்சு நல்லா சுவையான ஒரு சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வழக்கமாக செய்கிற சப்பாத்தியை விட ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சைட் டிஷ் கூட தேவையில்லைங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். காலை உணவாகவும் நைட் டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. எப்பவும் ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான சுவையில் கோதுமை மாவை வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 250 கிராம், 1/4 கிலோ. 1 டீஸ்பூன் ஓமம், 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தடவி மூடி வச்சிடலாம். மேல் மாவு காயாத மாதிரி எண்ணெய் தடவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 3 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் உதிரி உதிரியாக பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு 1 டீஸ்பூன். இதையெல்லாம் சேர்த்து நல்லா வெங்காயத்தோட கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதோட முருங்கை இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் இந்த உப்பு மிளகாத்தூளோட நல்லா கலந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு நம்ம சேர்த்திருக்கனால வெங்காயத்தில் தண்ணி விடும். அதனால் நம்ம வந்து ரவை சேர்த்துக்கணும். இதோட ரவை வந்து 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்து அதோடு சேர்த்து நல்லா கலந்துட்டோம்னா தண்ணி விட்டால் கூட அந்த ரவை வந்து தண்ணி இழுத்துரும். உப்பு சேர்த்துருக்கனால வெங்காயத்துலேருந்து தண்ணி வரும். அது வந்து இந்த ரவை வந்து தண்ணியை இழுத்துரும். இப்போ இருக்கட்டும், நம்ம அடுத்தது பார்க்கலாம். பிணைஞ்சி வச்ச மாவை பார்க்கலாம். இப்போ எடுத்துகிட்டு பார்த்தா ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் ஊறி. இப்போ மறுபடியும் ஒரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை ரெண்டாக பண்ணி நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டு மறுபடியும் இந்த மாவை நம்ம மறுபடியும் ரெண்டாக பண்ணிக்கலாம். மொத்தமாக 4 உருண்டை பண்ணிக்கலாம்.
இப்போ 4 உருண்டையாக பண்ணிக்கிட்டோம். இப்போ சப்பாத்தி கல்லில் நம்ம தேய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுத்து இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். இதை சப்பாத்தி மாவு மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அதில் நாம் கலந்து வச்ச வெங்காயம் எல்லாமே இதில் எடுத்து வச்சுக்கலாம். மிளகாத்தூள்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த சப்பாத்தி மேலே நல்லா பரப்பி விட்டுக்கலாம். ஓரங்கள்லாம் போகாமல் கொஞ்சம் கேப் விட்டு பரப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு இப்போ இதை நம்ம மடிச்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மடித்து அழுத்தி விட்டுக்கலாம். மறுபடியும் மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்து அழுத்தி அழுத்தி விட்டுக்கணும். இதையும் நம்ம இழுத்து விட்டு இப்படி மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுக்கிட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம கத்தியில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கணும் நெட்டாக. நல்லா கட்டாகவும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கட்டாகி வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டஃபிங் தெரிகிற மாதிரி மேல் பாகம் தெரிகிற மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கணும். திருப்பி விட்டு ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இது ரோல் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொன்றையும் நம்ம அந்த பக்கமாக திருப்பி விட்டு ரோல் பண்ணிக்கணும். ஸ்டஃபிங் வந்து மேலே தெரியணும், அந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அழுத்தி பிடிச்சி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து ஓரங்களை நல்லா அழுத்தி விட்டுக்கணும். மேலேயும் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவு கொஞ்சமாக தூவி விட்டு இதையும் நம்ம கட்டையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இப்போ அதில் இதை வச்சிடலாம். நம்ம ரோல் பண்ணதை வச்சுட்டு மேலே கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா மெலிசாக தேய்க்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி தேய்ச்சி எல்லா மாவையும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது இன்னொன்றும் தேய்ச்சிக்கலாம் பாருங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிக்கணும். ரொம்ப அழுத்தக்கூடாது, லைட்டாக அழுத்துனா போதும். இதே மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா மொத்தமான கல், நல்லா சூடு ஏறினோடனையும் நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை அதில் போட்டுக்கலாம். போட்டு நெய் வேணாலும் விட்டுக்கலாம், எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது விட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா செவந்து வெந்து வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு சுவையாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு முறை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அதிலேயே காரம் போட்டிருக்கோம். இருந்தாலும் நான் தக்காளி சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கும் இது கொடுத்து விடலாம், இல்லை காலை உணவாகவும் சாப்பிட்லாம், இல்லை நைட் டின்னருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு இது. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.